Welcome to MHC exams. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் காலிடங்கள் அப்படின்றத வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த காலிடங்கள் எதற்கான குவாலிஃபிகேஷனுடைய வந்திருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பார்க்கணும்னு சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு மாவட்ட நீதிமன்றங்கள்லையும் அதே மாதிரி உயர்நீதிமன்றங்கள்லையும் தனித்தனியாக இயர்லி வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத தொடர்ந்து வந்து விட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு இப்போ வந்து ஹைகோர்ட்டுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. 2021க்கு அப்புறம் ஹைகோர்ட்டுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் இந்த 8th level போஸ்ட்டுக்கு வந்து வெளியிடலை. ஸோ இப்போ தான் வந்து மறுபடியும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதில் இருக்குது. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் மற்ற மாவட்ட நீதிமன்றத்தை விட இதில் வந்து 8th qualification 10th முடித்தவங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து எடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக 12th வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு மேலே வந்து பட்டப்படிப்போ இல்லை வேறு ஏதாவது படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பணியிடத்துக்கு எலிஜிபிள் இல்லைன்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 6/4. ஸோ அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு 6/5/2025 லாஸ்ட் டேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மாத காலம் விண்ணப்பிக்கிறதுக்கான காலக்கெடுவாக இருக்குது. பேமெண்ட் செய்கிறதுக்கு 5/5 லாஸ்ட் டேட் அப்படின்றதையும் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. சரி, தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சோபிதார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம் பாய், தூய்மை பணியாளர், தோட்டப் பணியாளர், வாட்டர்மேன், சுகாதார பணியாளர், காவலர்னு சொல்லிட்டு 9 விதமான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய கம்யூனல் வைஸாக என்னென்ன ப்ரியாரிட்டி இருக்கோ அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றதை அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம், மதுரை மற்றும் கோவை இந்த 3 இடங்கள்லையும் தான் இந்த பணியிடங்களை வந்து ஃபில்லப் பண்ண போவாங்க. ஏன்னா அங்கே மட்டும்தான் இந்த கிளைகள் இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்ட சம்மந்தமாக இருக்கிற இது வந்து ட்ரைனிங் சென்டர்ஸ் வந்து அங்கே கோயம்புத்தூரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துலேயும் வந்து இங்கேருந்து அலுவலக உதவியாளர் மிச்ச பணியிடங்களை வந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் கோயம்புத்தூர், மதுரை மற்றும் சென்னை, மதுரையிலையும் சென்னையிலையும் வந்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து மதுரையில் இருக்குது, சென்னை உயர்நீதிமன்றம் சென்னையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வேகன்சிஸ்க்கு இந்த 3 மாவட்டங்களில் மட்டும்தான் பணியிடங்கள் இருக்குன்றதும் நம்ம வந்து ஓரளவுக்கு இது மூலிமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ சொந்த மாவட்டத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் மேபி வந்து ட்ரான்ஸ்ஃபர் வேணால் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 விதமான பணியிடங்கள் இருக்குது. சோப்தார், அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம்பாய். ஸோ இந்த 4 பணியிடத்துக்கும் சோப்தார் 12 காலிடங்களும், அலுவலக உதவியாளர் 137 காலிடங்களும், வீட்டு உதவியாளர் 87 காலிடங்களும், ரூம்பாய் 4 வேகன்சிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு 2 விதமான நோட்டிஃபிகேஷன், தூய்மை பணியாளர், காவலர்னு சொல்லிட்டு தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அரௌண்ட் வந்து ஒரு 400 வேகன்சிஸ் இதிலேயே இருக்குது. இந்த வேகன்சிஸ் காலிடத்தை பொறுத்து வந்து அதிகரிக்கவும் செய்யும், கம்மியாகவும் செய்யுன்றதையும் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பதாரருடைய வயது வரம்பு பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு வகையினர் ஆதி திராவிடர் வகுப்பினர், ஆதிதிராவிட அருந்ததியினர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர் வகுப்பினர், இவங்க எல்லாத்துக்குமே சேர்த்திங்க அப்படின்னா 18 வயதுலேருந்து 37 வயசு வரைக்கும் வந்து ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் இடஒதுக்கீடு வாரியாக கீழ்கண்ட வகுப்பை சாராவதாக இருந்த ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்தவர்களும் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்தவர்களாகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சார்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாண்டிச்சேரி ரீஜியனை சேர்ந்தவங்களும் வந்து அவர்களுடைய மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்கள் இடஒதுக்கீடு கோர தகுதியான வகுப்பை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் you are கேட்டகரியிலாக கருதப்படுவார்கள். ஸோ பாண்டிச்சேரியை சார்ந்தவர்களும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனை படித்து பாருங்கள். நம்ம எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பார்க்கலாம். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ஹையர் குவாலிஃபிகேஷன் கிடையாதுன்றதை தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. 12th வரைக்கும் தான் நீங்கள் படிச்சிருக்கணும். டிப்ளமோ படிச்சிருந்தா ஓகே, ஐடிஐ படிச்சிருந்தீங்கனாலும் ஓகே, 10th 12th diploma ITI இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா ஓகே. டிகிரி வந்து பண்ணியிருக்கக்கூடாதுன்றதான் இவங்களுடைய மேக்ஸிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் லெவலில் அக்செப்ட் பண்ணாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால இந்த அலுவலக உதவியாளர் பணியிடமோ இல்லை மற்ற பணியிடத்துக்கோ நீங்கள் டிகிரி கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாதுன்றது தான் சொல்லியிருக்காங்க. தேர்வுகள் மத்தியில் இது ஒரு விதமான ஒரு தாக்கமாக தான் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஓவரால் 400 வேகன்சிஸ் இருக்குது. இதற்கான பேட்டர்ன், ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் தாண்டி எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 ரவுண்ட் இருக்குது. ரிட்டன் எக்ஸாமினேஷன், ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன், இன்டர்வியூன்னு. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு 65 மதிப்பெண்கள் 90 நிமிடங்கள்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. அதே மாதிரி அடிப்படை அறிவு 40 கேள்விகள் இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு 25 மொத்த மதிப்பெண்கள், அதை 10 மதிப்பெண்கள் வந்து குவாலிஃபிகேஷன் மார்க்கு. அதே மாதிரி ஜிகேலையும் 10 மார்க்குன்றது குவாலிஃபிகேஷன் மார்க்காக இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாராலுமே ஸ்கோர் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோவும் 1:4 ரேஷியோ அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. பாடத்திட்டம் பொது தமிழ், பொது ஆங்கிலம், அதாவது டிசபிலிட்டிக்கு மட்டும் இங்கிலீஷ் வந்து இருக்குது. ஸோ மிச்சம் எல்லாத்துக்கும் பொது தமிழ்ன்றது கம்பல்சரி. ஜிகே பார்த்திங்க அப்படின்னா தமிழில் தான் கேள்விகள் இருக்கும். நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு, உணவு மற்றும் பானங்கள் பரிமாறும் பற்றிய பொது அறிவு, ஜிகே கொஷின் பாரி, அலுவலக சம்மந்தமாக இருக்கிற கேள்விகள், இது எல்லாமே வந்து கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடிப்படை அறிவு அந்த டாப்பிக்கில். ஸோ வந்து பார்ட் பியில் இந்த டாபிக்ஸ்லாம் இன்க்ளூடடாக இருக்குது. ஸோ இதற்கான ஃபுல் வேல நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது இருக்குது. டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் எழுதினா பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சம்மந்தமாகவே நம்ம இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீதிமன்றம் சார்ந்து வர தேர்வுகள், நீதிமன்றம் சார்ந்து வர போட்டித் தேர்வுகள் சம்மந்தமான அறிவிப்புகளை இந்த சேனல் நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்டேட்ஸ் வந்து ரெகுலராக வந்து கிடைக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ 8th 10th இந்த மாதிரியான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் அங்கங்கே ப்ரைவேட் கம்பெனியில் எங்கேயாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு அரசு வேலைவாய்ப்பு கிடைக்காதான்ற ஏக்கத்துலையும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இதை வந்து ஒரு வழிகாட்டுதலாக நீங்களும் வந்து கொடுங்க. கண்டிப்பாக அவங்க இந்த வருஷத்தில் ஒரு அரசு வேலைவாய்ப்பை பெற முடியுன்றதை நம்ம சேனல் சார்பாக கொடுக்க ஒரு ஹோப்பாக இருக்கும். கண்டிப்பாக கடைசி படிநிலை வரைக்கும் வந்து நாங்கள் கைட் பண்ணுவோன்றதையும் இந்த வீடியோவிலே வந்து ஷேர் பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1:4 ரேஷியோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் கூப்பிட்றாங்க அடுத்த ரவுண்டுக்கு. ஸோ அடுத்தது 1:5 ரேஷியோவுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்கன்றதையும் இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதில் கொடுத்துருக்கிற டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ஃபர்மேஷன் வந்து கூடுதலாக தரேன். நன்றி, வணக்கம்.